தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி, வேம்பார், முத்தையாபுரம், முள்ளக்காடு, ஆறுமுகநேரி பகுதிகளில் சுமார் 22 ஆயிரம் ஏக்கரில் உப்பளங்கள் உள்ளன. நேரடியாகவும் மறைமுகமாகவும் 40,000 தொழிலாளர்கள் வேலை பார்க்கின்றனர். ஆண்டுக்கு 25 லட்சம் டன் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. டிசம்பரில் கொட்டி தீர்த்த கனமழையால் உப்பளங்கள் சேதமடைந்தன. பல கோடி ரூபாய் உப்பு வெள்ளத்தில் கரைந்தது. இந்த ஆண்டுக்கான உப்பு உற்பத்தி துவங்க உள்ளது. இதையொட்டி சேதமடைந்த உப்பளங்களை சீரமைக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இன்னும் பல இடங்களில் வெள்ளம் வடியவில்லை. அங்கு உப்பு உற்பத்தி துவங்க தாமதமாகும். இதனால் தொழிலாளர்கள் வேலையின்றி தவிக்கும் சூழல் நிலவி வருகிறது.
வெள்ளமெல்லாம் வந்து ஒரு மாதமாக இப்போ எங்களுக்கு வேலை கிடையாது. பூரா ஓடை கீடை எல்லாம் உடஞ்சி கிடஞ்சி போயிட்டு வரப்பு கிரப்புகள்லாம். நாங்கள் இப்போ 10 நாளாக தான் வேலை பார்க்கோம். இன்னும் வேலை தொடங்குறதுக்கு இன்னும் 2 மாதம் ஆகும். நீங்கள் எதுவும் அரசு எதுவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இப்போ உடஞ்சி கிடஞ்சதை இப்போ வரப்பு கிரப்பு உடஞ்சதை இப்போ அள்ளி கிள்ளி போட்டுக்கிட்டு இருக்கோம், செம்மணிக்கிட்டு இருக்கோம், அட்டு கொத்திக்கிட்டு இருக்கோம்.